ஒரு செழிப்பான ஏரியாவில் ஒரு இளங்கன் தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். Saravanan real எஸ்டேட்ங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் பூமி ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு 2.5 வருஷத்து இளங்கன் தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா மிகவும் செழிப்பான இடத்துல இந்த தோப்பு வந்து சுற்றியுமே தோப்புங்க. இங்கே பாருங்கள், இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டாமல் சுத்தம் இல்லாமல் வச்சுருக்குறாங்க. அருமையான தோப்புங்க. தண்ணி பிரச்சனை எப்போவுமே வராதுங்க. இங்கே பாருங்கள், ஆப்போசிட் பூமி எல்லாமே தோப்பில் தண்ணி ஏகமாக பாய்ச்சிட்ருக்குறாங்க. ட்ரிப்ளிகேஷனை விடாமல் ஏகமாக அப்படியே வயல் வயலாக பாயுதுங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு 80 சென்ட்டு அருமையான தோப்புங்க. உங்களுக்கு அளவு பட்ஜெட்டில் தோப்பு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு ஏதாவது தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. இதுதான் வந்து தடம்ங்க. காமன் வழி, பொது வழிங்க இது. தடம் பார்த்திங்கன்னா ஒரு 25 அடி தடம் வருங்க. ஊரடி பூமிங்க. இங்கே பாருங்கள், இதுதான் ஊர். ஊரிலிருந்து ஒரு 300 மீட்டரில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸிலிருந்து, தார் ரோட்டிலிருந்து ஒரு 200 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா போதும், இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இது வந்து கிணத்துக்கு போகிற வழிங்க. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற தோப்பு. அருமையான மிக மிக செழிப்பான பூமிங்க இது. இந்த பூமி வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன தோப்பெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற தோப்பு. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்ல காப்பு. இங்கே வெறும் பூமியே கிடையாதுங்க, முழுசாகவே தோப்பு தானுங்க. இங்கே பாருங்கள், மரம் பூரா இன்னும் ஒரு வருஷத்தில் நம்மளுக்கு ஈல்டுக்கு வந்துருங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு.
உடுமலை செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தான் வருங்க. கோயம்புத்தூர் திண்டுக்கல் பைபாஸ் ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. அந்த வாங்க கூட்டு கிணத்தை பார்க்கலாம். இதுதான் வந்து நம்மளுக்கு கிணறுங்க, கூட்டு கிணறு. தண்ணி பாருங்கள், நிலமட்டத்துலேருந்து எவ்வளோ மேலாப்பில் இருக்குதுன்னு பாருங்க. இதுக்கு போர்வெல்லே கிடையாதுங்க. கிணத்துலேயே தண்ணி எப்போவுமே தீராதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மரமெல்லாம் வந்து நம்ம பார்க்குற பக்கத்து பூமியோட தோப்புங்க. காய்ப்பு பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. தடை பிரச்சனை இல்லைங்க. தண்ணி பிரச்சனை எப்போதைக்குமே கிடையாதுங்க. தோப்பு பார்த்திங்கன்னா பராமரிப்பு இல்லாமல் மட்டும் விட்டுட்டாங்க. இதோட 80 சென்ட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமியை பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா உங்களுக்கு விலை குறைச்சி பேசி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.